ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அதே தான் வீடியோ பின்னாடி தெரிகிற மாதிரியே நம்ம கோயம்புத்தூரில் உள்ள ஈஷா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வித் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு குட்டி விளாக். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், வேறு லெவல். இந்த சிவன் இருக்கிறத விட சுற்றி உள்ள பிளேஸ் தாறுமாறாக இருக்குது. உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன் பாருங்களேன். இதுதான் சிவனோட பேக் வியூ. உங்களுக்கு அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னா இவனுங்க 3 பேர் தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள்லாம் அந்த ஒன்றா வந்தோம். உங்களை சிவனை பேக்கில் காமிச்சிட்டா இனி ஃப்ரெண்டில் போய் அவ்வளோ வியூ அழகாக காமிக்க முடியுமோ. உங்களுக்கு சிவனை அழகாக காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். என்ன சிவன் தான் வெயிலேருந்து கருத்து போயிட்டாப்புல, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பார்த்தீங்களா அவ்வளோ கூட்டம்னு, அதுக்காக தான் சவுண்டு கூட அப்படின்னு நான் கட் பண்ணாம வச்சுருக்கேன். அவ்வளோ கூட்டங்க. ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோடு வந்து சுற்றி பார்க்குறதுக்கு தரமான பிளேஸு. சுற்றி வியூவை பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருக்கும். சிவன் கொஞ்சம் வெள்ளையாகுங்க பாவம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், சிவனோட ஒரு செல்ஃபியை போட்டோம். அப்படியே குரூப்பாக ஒரு செல்ஃபியை போட்டோம். அப்படியே ஒரு சாப்பாடை போட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நீங்களும் மறக்காமல் சாப்பிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.